வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தொடங்க போகுது. அப்போது இந்த புத்தாண்டில் நம்ம இந்த பத்து விஷயங்களை வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் பத்து விஷயங்கள் சொல்ல போகிறேன். நம்ம பணம் சேமிக்கிறதுல வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து நம்ம பணத்தை எடுத்து சேமிக்கிறது, இன்னொரு வகை வந்து நம்மளோட வீண் செலவுகளை குறைச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பணம் வந்து சேமிப்பாக மாறும். இப்போது இதில் ரெண்டாவது வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீண் செலவுகள்லாம் நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் எந்த அளவுக்கு நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு, கோல்ட் சேவிங்ஸ் இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த பொருட்கள் நம்ம வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேர் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ். இதை கேட்டோன்னே ஷாக் ஆக வேண்டாம். அதாவது ஸ்கின் கேரோ காஸ்மெட்டிக்ஸோ மேக்கப்போ எதுவுமே போட வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதாவது நம்ம ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ் ஒத்துக்கும், என்ன மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ் ஒத்துக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதை மட்டும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ட்ரெண்ட் வந்து உருவாகுது. புது புது ஐட்டம்ஸ் வந்து மார்க்கெட்டில் வருது. அதாவது புது ஐட்டம்ஸும் வருது, அதே நேரத்தில் அதுக்கான டிஃப்ரெண்ட்டான பிராண்ட்ஸும் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு ஒவ்வொன்றையாக வாங்கி வாங்கி நம்ம ட்ரை பண்ணுறோம். அதனால நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து அப்படியே இருந்து போயிடுது, எக்ஸ்பயர் ஆயிடுது. புதுசாக வாங்குறதும் சில டைம் நம்ம ஸ்கின்னுக்கு ஒத்து ஒத்து போகாமல் இருக்குது. அப்புறம் திருப்பி நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்கும் அதை க்யூர் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து பொருட்களாலேயும் காசு வீணாக்குறோம், அதே நேரத்தில் டாக்டர்கிட்டையும் போய் நம்மளோட காசு வந்து வீணடிக்கிறோம். அதனால நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுசு புதுசாக ஸ்கின் கேர் மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடாது. நமக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம உறுதி எடுக்கணும். ரெண்டாவது விஷயம் நம்ம வாங்கக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேலில் ஆஃபரில் போடுற ரொம்ப சீப்பான ட்ரெஸ் ஐட்டம்ஸ் இதை வாங்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் அது நல்ல குவாலிட்டியாக கொஞ்சம் கூட விலை இருந்தால் கூட நம்ம அதை பார்த்து வாங்கணும். நமக்கு ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்பான குவாலிட்டி இல்லாத நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கும்போது அது சீக்கிரத்துலேயே வந்து கிழிஞ்சு போயிடும், ஃபேட் ஆயிரும். அப்போது நம்ம காசு கொடுத்து வாங்கியும் அது வந்து குப்பையில் போடுற மாதிரி ஆகும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கும்போது அது குவாலிட்டியான்னு பார்த்து வாங்கணும். குவாலிட்டி இல்லாத பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது.
மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்லருக்கு அடிக்கடி போகிறது. இப்போ பார்லருக்கு போகவே கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நமக்கு தேவைக்கான இது விஷயங்கள் வந்து பார்லருக்கு போகணும். இப்போ வந்து ஹேர் கட் பண்ணணும், அதெல்லாம் நம்மளால் வீட்டில் தனியாக பண்ண முடியாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம பார்லர் போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஃபேஸ்க்கு ஒரு பேக் போடுறதோ அல்லது நெயில்ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். நமக்கு பெடிக்யூர், மேனிக்யூர் அதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே டூல்ஸ் வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா பார்லருக்கு போகும்போது இந்த நம்ம ஒரு சர்வீஸ்க்காண்டி போவோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இன்னும் நிறைய சர்வீஸ் எடுக்க சொல்லுவாங்க. அப்போது ஒரு தடவை போயிட்டு வரும்போதே வந்து மூவாயிரம் நாலாயிரம் இந்த மாதிரிலாம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மேபி மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வச்சுக்கணும். எல்லா விஷயத்துக்கும் பார்லரில் போய் தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எடுத்து வச்சுருப்போம். அது எது எதில் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அதாவது அமேசான் ப்ரைம் இருக்கும், நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஹாட் ஸ்டார் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம மூவி பார்க்குறதுக்காக வச்சுருப்போம். அது மாதிரி நிறையா க்ளவுட் ஸ்டோரேஜ் இருக்கும், அப்புறம் சாங்ஸ்க்கு ஸ்பாட்டிஃபை வச்சுருப்போம். இந்த மாதிரி நிறையா சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுட்டு அதை சிலது யூஸ் பண்ணாமலே வச்சுட்ருப்போம். நமக்கு ஆட்டோ டெபிட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுவும் நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் போய்க்கிட்டே இருக்கும். அப்போ அது என்னென்ன இருக்குது அப்படின்னு ரிவ்யூ பண்ணிவிட்டு நமக்கு தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷனை வந்து இம்மீடியட்டாக நம்ம நிறுத்தணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து புதுசு புதுசாக ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வாங்குறது. நம்மக்கிட்ட இருக்கிற கண்டெய்னர்ஸை ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணணும். அது விட்டுட்டு நம்ம வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியாலலாம் பார்த்து இந்த செட் ஆஃப் கண்டெய்னர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக வாங்கக்கூடாது. நமக்கு தேவை இருக்குது, நம்ம வீட்டில் அந்த கபோர்டுக்குள்ளே இது ஃபிட் ஆகும் அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம பார்த்து வாங்கணும். நம்ம ஜஸ்ட்டு சோஷியல் மீடியா பார்த்து நம்ம வீட்டில் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸை வந்து அடுக்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தது ஆறாவது விஷயம் நம்ம வாங்க வாங்கக்கூடாதது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம டெய்லியும் வந்து வெளியில் போய் காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி வந்து மோஸ்ட்டாக வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, அதுவும் ஜென்ட்ஸ் நிறையா பேர் இது பண்ணுவாங்க. என்ன தான் வந்து வீட்டில் காஃபி குடிச்சிட்டு போனாலும் இல்லைன்னா ஈவினிங் வீட்டுக்கு வந்து காஃபி குடித்தாலும் டே டைமில் வந்து நிறைய டைம்ஸ் வந்து வெளியில் போய் காஃபி குடிப்பாங்க. அப்போ அது காஃபியோடு நிறுத்துறதில்ல, அது கூடயே ஸ்நாக்ஸும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்தே ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து ஒரு ரெண்டு டைம் வர்ற மாதிரி காஃபியோ டீயோ போய் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸ்நாக்ஸுக்கு ஹெல்த்தியாக வந்து சுண்டல், மக்கானா, நட்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த டேட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியான ஐட்டம்ஸை வீட்டிலேருந்து கேரி பண்ணிட்டு போகலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது டெய்லி அது நம்ம காஃபி தானே, ஸ்நாக்ஸ் தானே, ஒரு ஐம்பது ரூபா தானே அப்படின்னு நம்ம விடுறதே வந்து மாத கணக்கில் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் நம்ம போய்க்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி காஃபி ஸ்நாக்ஸை வெளியில் வாங்குறத நம்ம அடுத்த வருஷம் அவாய்ட் பண்ணணும்.
அடுத்தது ஏழாவது விஷயம் வந்து சீசனுக்கு ஏற்றாப்புல வந்து டெக்கரேஷன் வாங்குறது. அதாவது ரொம்ப வாங்கவே கூடாது அப்படின்னு கிடையாது. இப்போ நம்ம கொண்டாடுற பண்டிகைகளுக்கு தக்கன நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம டெக்கரேஷன் வாங்கணும். அதை வாங்கினதையும் நம்ம பத்திரமா எடுத்து பேக் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அடுத்த வருஷம் அதே டெக்கரேஷனை யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் வந்து ட்ரெண்ட் மாறுது, அது பழசாக போச்சு அதனால் புதுசாக வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாமல் வந்து காசு செலவழிஞ்சிட்டே தான் இருக்கும். அடுத்தது எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் புக்ஸ் வாங்குறது. இதுவுமே வந்து கண்டிப்பாக டோட்டலாக அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலை. நம்ம எப்போவுமே ஒரு புக் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த புக்குக்கு பின்னாடி நம்ம ப்ராப்பராக ரீட் பண்ணி பார்த்துட்டு அது நமக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கணும். அதுக்கப்புறம் புக்ஸை வந்து நிறைய அள்ளி வாங்கக்கூடாது. நம்ம ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு முடிச்சுட்டு அடுத்தது வாங்கணும். அடுத்த விஷயம் என்னென்னா, அந்த புக் வாங்குகிறோம், நம்ம ரீட் பண்ணுறோம் அப்படின்னா அதை வீட்டிலேயே ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்காமல் நம்ம ஏதாவது லைப்ரரிக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி ரொட்டேஷன் மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது வந்து நம்மளுக்கான எக்ஸ்பென்சஸும் குறையும். நம்ம எல்லா புக்ஸையும் நம்மளே வாங்க தேவையில்லை, நம்ம ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் வந்து வீட்லேயும் வந்து கிளட்டர் ஆகாமல் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புக்ஸ் யூசேஜை வந்து நம்ம கொஞ்சம் வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இ புக்ஸாக அந்த மாதிரி படிக்கலாம். அடுத்து ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன் டைம் அப்ளையன்ஸ் மாதிரி நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எக் பாய்லர், அதெல்லாம் வந்து எக் பாயிலிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் பர்பஸ்க்கு மட்டும் ஏதாவது ஒரு அப்ளையன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து வீட்டில் வாங்கி வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து இடத்தையும் அடைச்சிட்ருக்கோம், அதே நேரத்தில் ஒரே ஒரே ஒரு பர்பஸ் தான் யூஸ் ஆகுறனால மற்ற எதுக்கும் யூஸ் பண்ணாமல் அது அப்படியே வேஸ்ட்டாகவே தங்கி போயிடும். அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கேயாவது ட்ரிப் போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு வந்து நம்ம ஒரு கட்டாயத்தில் வந்து நம்ம வந்து அங்கே சாவனியர்ஸ் வாங்குவோம், அங்கே அந்த ஊர் பேர் போட்டு ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ் வாங்குவோம், ஷோகேஸில் வைக்கிற மாதிரி வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இப்போது இருக்கிற பியர் ப்ரெஷர்னால நம்ம என்ன பண்ணுவோம், மற்றவங்கக்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பேர் போட்டு நிறையா ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் எங்கே வைக்கிறது அப்படின்னு தெரியாது, அங்கங்கே குப்பையாக அழுக்கு தூசி பிடிச்சி அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி சாவனியர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக நம்ம அது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபோட்டோஸாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அது நல்ல ஒரு மெமரியாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பத்து விஷயங்கள் வாங்க வேண்டாம், அப்படி வாங்காமல் இருக்கும்போது நம்மளால் நிறைய காசை வந்து சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.